paaya வெளியே வாங்கி சாப்பிடாம எப்போவுமே வீட்லேயே பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஆட்டுக்கால் நீங்கள் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் சுடுதண்ணியில் ஊற வச்சிடணும். ஊற வைக்கும் போது இந்த தீச்ச முடியெல்லாம் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிட்டு இந்த மாதிரி ஒரு மெல்லிசான கத்தி வச்சு நல்லா மேலே சாஃப்டாக கீறினோன்னா அந்த முடி அந்த அழுக்கு எல்லாமே வந்துடும். இதை வந்து லைட்டாக தான் பண்ணணும். இப்போ நான் எடுத்து காமிக்கிற பாருங்கள் எப்படி அழுக்கு வந்திருக்குன்ட்டு. அந்த கத்தியோட அந்த ஒரு பக்கம் சொர சொரன்னு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த பக்கம் தேய்ச்சோன்னா இந்த மாதிரி ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி கத்தி தான் இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அழுக்கை எடுத்துகிட்டு கழுவிடுங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே எடுத்துகிட்டு நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு எப்போவுமே ஆட்டுக்கால் paaya நீங்கள் டிஃபனுக்கு செய்ய போகிறீங்கன்னா முன்னாள் நைட்டே வாங்கி வேக போட்டுக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ண அப்புறமா அந்த பாயால் மஞ்சத்தூள், கல்லுப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா காரம் சாப்பிட போகிறீங்கன்னா பச்சை மிளகா கீரி போட்டுக்கணும். நான் என்னோடய பாப்பா கொடுக்கணுன்றதுனால பச்சை மிளகா அதில் போடலை, பட் கூடவே போட்டால் நல்லா ஊறிட்டுருக்கும். போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு விசில் போட்டுடணும். எப்போவுமே நீங்கள் எதுக்காக குக்கர் யூஸ் பண்ணுறீங்கனாலும் இந்த மாதிரி லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆவி வந்தப்புறம் விசில் போடுங்க, அதான் நல்லது. நான் எப்போவுமே ஒரு 12லேருந்து 15 விசில் விட்டுடுவேன் நைட்டு. விசில் முடிஞ்சதும் ஆஃப் பண்ணிவிட்டு காலையில் வந்து paaya செஞ்சுருவேன். ஸோ மார்னிங் நாங்கள் சுட சுட மில்லட்ஸ் இட்லிக்கு இந்த paaya வச்சு சாப்பிட்டோம். மில்லட்ஸ் இட்லி ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்தது. யாருக்கெல்லாம் சாஃப்டான மில்லட்ஸ் இட்லி மாவோ இல்லை கிறிஸ்பியான தோசை ஊற்றுற மில்லட்ஸ் மாவு ப்ரொப்போர்ஷன் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் போடலாம். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். பாய்.